BJP கொடியை பார்த்தா நடுங்கிறல்ல. உன்னுடைய அறுபது வருஷம் எழுபது வருஷம் இத்தனை வருஷம் நாங்க ஆட்சியில இருந்தோம்னு பீத்திக்கிறேன், நீங்க எல்லாம் பயந்து தொடர்ந்து இருக்கிறீங்கல்ல. ஒரு பிஜேபி கொடியை பார்த்தா அதாண்டா பிஜேபி காரங்க கெத்து. நீங்க ஸ்டாலின் வீட்டுக்கிட்ட நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்படியே போய் அண்ணாமலை அப்படின்னு சொல்லுங்க. ஏங்க என்னமோ அறுபது வருஷம் பாரம்பரியம், திராவிட இயக்கம், இவர் ராமசாமி யார் தெரியுமா, நீதி கட்சி தெரியுமா, பிஜேபி கொடினா என்னன்னு தெரியுமா? ஒரு கொடிக்கு அலன்றல்ல, பிஜேபி கொடியை பார்த்தா நடுங்கிறல்ல. உன்னுடைய அறுபது வருஷம் எழுபது வருஷம் இத்தனை வருஷம் நாங்க ஆட்சியில இருந்தோம்னு பீத்திக்கிறேன், நீங்க எல்லாம் பயந்து தொடர்ந்து இருக்கிறீங்கல்ல. ஒரு பிஜேபி கொடியை பார்த்தா அதாண்டா பிஜேபி காரங்க கெத்து. இன்னைக்கு திமுக எதை கண்டு பயப்படும், ஸ்டாலின் எதை பார்த்து பயப்படுவாருன்னு சொன்னா, ஸ்டாலின் முன்னாடி போய் ஒரு பிஜேபி கொடியை காட்டினீங்கன்னா பயப்படுவார். நீங்க ஸ்டாலின் வீட்டுக்கிட்ட நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு அப்படியே போய் அண்ணாமலை அப்படின்னு சொல்லுங்க. ஐயோ ஐயோ அண்ணாமலையா அப்படின்னு எந்திரிப்பார். இந்த பிஜேபி, இதை திமுக என்கிற கோர பற்களை உடைய கொடூரமான பேய்க்கு எதிராக வால் சுழற்றி நிற்கிற ஒற்றை வீரனாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி களத்தில் நின்று கொண்டிருக்கிறார். களத்தில் நின்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு பாஜக காரன் தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொன்னா திமுக காரன் மக்களாகிய உங்களை மேய்ச்சிட்டு போயிடுவான். நீங்க ஞாபகம் வச்சுக்கோ. இதுதான் இன்றைக்கு உண்மை. சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு எந்த அளவுக்கு இருக்கு நாட்டில்? நூத்தி முப்பத்தி ஒரு நாளைக்கு ஐந்து படுகொலை நடக்குது. ஒரு நாளைக்கு ஐந்து படுகொலை. நல்ல கட்சிக்காரன், எங்க கட்சிக்காரர் ஒருத்தர் வெட்டி கொல்லப்பட்டார். பகுஜன் சமாஜினுடைய மாநில தலைவர் வெட்டி கொல்லப்படுறார். ஆம்ஸ்டாங் ரகுபதி அவர் தான் சட்டத்துறை அமைச்சர். அவர் சொல்றார், சார் அந்த கொலைக்கு என்ன சார் பண்றது, முன்விரோதம் காரணமா சட்டசபையில் வந்து பேசுறார், முன்விரோதம் காரணமா வெட்டுறாங்க சார், நாங்க என்ன சார் பண்றது? அப்ப பின் விரோதம் காரணமா வெட்டினா பரவாயில்லையா? இதுல என்ன கொடுமைன்னா, ஸ்ரீரங்கத்துல ஒரு ஸ்கூல் பாய், ஸ்கூல் பையன் இன்னொரு ஸ்கூல் பையனை போய் வெட்டுறாங்க. ஸ்ரீரங்கத்தில் நடந்தது. தடுக்க போன வாத்தியார் மண்டையை வெட்டி போட்டான், அஞ்சு தையல் அவருக்கு. இப்போ இந்த பையனுக்கும் அந்த பையனுக்கும் முன்விரோதம் தான். அதுக்காக விட்டுறலாமா சார்? விட்டுறலாமாமா? ஸ்கூல் பையன் கத்தி எடுத்துட்டு போய் இன்னொரு பையனை வெட்டுறான், விட்டுறலாமா? இங்கு தமிழகத்தில் ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், நான் ஏற்கனவே சொன்னது போல கருவில் இருக்கிற குழந்தை வரை பாதுகாப்பு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இந்த டிவி எல்லாம் பார்த்தா ஐயோ இந்த பொருளாதார நிபுணர்கள், அது ஒரே ஆள் தான். அந்த மருவை வச்சுக்கிட்டு வந்து உக்காந்து பொருளாதார நிபுணர்ன்றாங்க. அந்த மருவை எடுத்துக்கிட்டு இன்னொரு மீசையை வச்சுக்கிட்டு வந்து இது என்னதுப்பா, இது சமூக செயற்பாட்டாளர், அது இது என்னென்னமோ பேர் வச்சுக்கிறாங்க. மூத்த பத்திரிகையாளர், பத்திரிகை நடத்திருக்க மாட்டாங்க, ஆனா மூத்த பத்திரிகையாளர். இவங்க வந்து உட்காந்துட்டு இவங்க பேசுறதெல்லாம் பார்த்தா நான் என்ன என்னன்னா, இப்போ கோயம்புத்தூர்ல சத்தியமங்கலத்துல ஒரு பையன் ஒரு தொழில் தொடங்குறான். அந்த தொழிலுக்கு அம்பானி மாதிரி ஒரு பெரிய முதலாளி பாக்குறாரு. இப்ப ஆனந்த் மகேந்திராலாம் Twitter பார்த்துட்டு ஒரு பையன் வந்து கார் கண்டுபிடிக்கிறான். ஆஹ் இந்த கார் ரொம்ப இந்த இந்த கண்டுபிடிப்பு ரொம்ப அருமையா இருக்கு, உனக்கு நான் ஹெல்ப் பண்றேன்னு Twitter ல Mahindra car company owner Twitter போடுறாரு. அது மாதிரி ஒரு பையன் இங்க வந்து என்ன பண்றான், ஒரு நல்ல ஒரு யோசனையோட ஒரு தொழில் ஆரம்பிக்கிறான். கோயம்புத்தூர்ல ஒரு மிகப்பெரிய காட்டன் மில் முதலாளி கார்ல போகும்போது அந்த பையனோட கம்பெனி பாக்குறாரு. தம்பிங்க வாப்பா, என்னப்பா இது நல்ல யோசனையா இருக்கே, இந்த கம்பெனி நல்ல யோசனையா இருக்கே, இதுக்கு நான் வந்து இன்வெஸ்ட் பண்றேன், என்னுடைய பணத்தை உன்னுடைய கம்பெனிக்கு நான் முதலீடு பண்றேன், ஒரு பத்து கோடி ரூபாய் நான் முதலீடு பண்றேன்னு சொல்றாருன்னு வைங்க. அதுக்கு முன்னாடிலாம் அவரு வரி கட்டணும். ஒரு இளைஞன் தொழில்ல புதுசா வளர்றான்னு சொன்னா, ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர் அவருக்கு உதவி பண்றாருன்னு சொன்னா டாக்ஸ் இல்லைன்னு இந்த பட்ஜெட் சொல்லியிருக்கு. ஏன் உனக்கு மோடியை பிடிக்க வேணாண்டா, பிஜேபியை பிடிக்க வேணாண்டா, மத்திய அரசு கூட சொல்லி தொலைய வேணாண்டா, பத்து பேர்ட்ட இந்த நல்ல விஷயத்தை போய் சேருங்கடா, பத்து இளைஞர்கள் தொழில் ஆரம்பிக்கிட்டோம்.
India's number one A I empowered institution, J K K N.
Admissions open for engineering, pharmacy, allied health sciences, arts, nursing and dental.
J K K N Institution, Kumarapalayam.